الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையாம் சலாமினை ஆரம்பமாக தெரிவித்துக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஈமான் கொண்டவர்களுக்கு 5 அடையாளங்களை சொல்லி காட்டியிருக்கிறார். அல்லாஹ் ஒருவர் என்று நாம் ஈமான் கொண்டிருக்கிறோம். அவன் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று ஈமான் கொண்டிருக்கிறோம். அவனுக்கு மலக்குமார்கள் இருப்பதாக ஈமான் கொண்டிருக்கிறோம். மேலும் அவன் வேதங்களை இறக்கி வைத்திருக்கிறான், அதிலே முக்கியமாக குர்ஆனை இறக்கி வைத்திருக்கிறான் என்று ஈமான் கொண்டிருக்கிறோம். மௌத்துக்கு பிறகு எழுப்பப்படும் மறுமை வாழ்க்கை இருக்கிறது என்று ஈமான் கொண்டிருக்கிறோம். நல்லது கெட்டது விதியின்படிதான் நடக்கிறது, கலாப்பதன்படிதான் நடக்கிறது என்று ஈமான் கொண்டிருக்கிறோம். இப்படி பல்வேறு விஷயங்களை நாம் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். இப்படி நம்பிக்கை கொண்டிருப்பதனால் தான் நம்மை மூமின்கள் என்று அழைக்கிறார்கள். முஸ்லிம்கள் என்று சொன்னால் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லக்கூடியவர்கள் முஸ்லிம்கள். அதற்கு மேற்படியாக 7 விஷயங்கள் மீது நம்பிக்கை கொள்வது, அப்படி கொண்டவர்களுக்கு பெயர் மூமின்கள். அந்த மூமின்களுக்கு அல்லாஹ் தஆலா 5 அடையாளங்கள் இருப்பதாக சொல்லி காட்டியிருக்கிறார். இன்னமல் மூமினூன அல்லதீன இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும். நிச்சயமாக மூமின்கள் அவர்களிடத்திலே அல்லாஹ்வை பற்றி சொல்லப்பட்டால் அவருடைய இதயங்கள் பயந்து விடும். இது முதல் அடையாளம். அதற்கு ஒரு சான்றை நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், மன்னர் ஹாரூன் ரஷீத் அவர்கள் பக்தாதிலே ஆட்சி செய்தார்கள். அவருடைய மனைவி ஜுபைதா.
இந்த இரண்டு பேர்களும் ஒரு கட்டத்திலே பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது சண்டை ஏற்பட்டது. கணவன் மனைவி சண்டை ஏற்பட்டுச்சு. இப்ப சண்டை ஏற்பட்ட உடனே மனைவி ஜுபைதா கணவரை பார்த்து சொல்றாங்க, அந்த பின்னா நீ ஒரு நரகவாதின்னு சொல்றாங்க. அரசருக்கு கோபம் வந்து விட்டது. நான் நரகவாதியா இருந்தா அந்தி தாலிக், நீ தலாக் அப்படின்ட்டாரு, என்னோட வாழ்றதுக்கு தகுதி இல்லை, எனக்கு நரகவாதின்னு சொல்லிட்டேன், அந்தி தாலிக் நீ தலாக் என்று சொல்லிவிட்டார். பிறகு அரசவை கூட்டப்படுகிறது. அதில் பல்வேறு மக்கள் அமர்ந்திருக்கிறார்கள், அமைச்சர்கள் அமைந்திருக்கிறார்கள், அறிஞர் பெருமக்கள் அமர்ந்திருக்கிறார்கள் மற்றும் பொதுமக்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அந்த அரசவையில மன்னர் ஹாரூன் ரஷீத் அவர்கள் எழுந்து பேசுகிறார்கள். பேசும்போது அவர்களுக்கு ஒரு மன உறுத்தல், நம்முடைய மனைவி நம்மைய பார்த்து நரகவாதின்னு சொல்லிட்டாலே, எவ்வளவு பெரிய ஒரு வார்த்தை. நாம் எவ்வளவு மக்களுக்கு நல்லது செய்து கொண்டிருக்கிறோம், ஆட்சி செய்து கொண்டிருக்கிறோம், நம்மளை பார்த்து நரகவாதின்னு சொல்லிட்டாலே நம்ம நரகவாதியா சொர்க்கவாதியான்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி எழுந்து கேட்கிறார். எனக்கு என் மனைவிக்கு மத்தியில ஒரு சின்ன தகராறு. அந்த தகராறுல என் மனைவி வார்த்தை கடினமாக பேசிவிட்டார், என்னை பார்த்து நீ நரகவாதி என்று சொல்லிவிட்டார். இப்பொழுது நான் நரகவாதியா சொர்க்கவாதியா என்று தெரியவில்லை, யாராவது தெரிந்தால் சொல்லுங்கள், நான் நரகவாதியா சொர்க்கவாதியா? என்னுடைய அமல்களை நீங்கள் பார்க்கிறீங்க, என்னுடைய அன்றாட செயல்களை பார்க்கிறீங்க, நான் நரகத்துக்குரிய செயல்களை செய்கிறேனா அல்லது சொர்க்கத்துக்குரிய செயலை செய்கிறேனா? ஏதாவது முடிவு செய்யுங்கள், முடிவு சொல்லுங்கள் என்று கேட்கின்றார். அப்பொழுது அந்த சபையிலே அமர்ந்திருந்த லைத் இப்னு சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எழுந்திருக்கிறார்கள். மன்னர் அவர்களே, நீங்கள் என்றைக்காவது அல்லாஹ்வுடைய அச்சத்திலே நீங்கள் ஏதாவது பாவத்தை விட்டிருக்கீங்களா? அல்லாஹ்வை பயந்து ஏதாவது பாவத்தை விட்டிருக்கீங்களா? மன்னர் அவர்கள் சொன்னார்கள், நிறைய பாவத்தை அல்லாஹ்வை பயந்து நான் விட்டிருக்கேன். அல்லாஹ் நாளைக்கு மறுமையில தண்டனை கொடுப்பான், கேள்வி கேட்பான் என்று நான் அதை பயந்து எத்தனையோ பாவங்களை செய்யாமல் விட்டிருக்கிறேன். சமீபத்திலே கூட என்னுடைய சபைக்கு ஒரு அழகான பெண் வந்தால் அந்த பெண்ணை அடைய வேண்டும் என்று என்னுடைய மனம் சொன்னது. ஆனால் அல்லாஹ்வை நினைத்து நான் அந்த பெண்ணை விட்டுவிட்டேன், அந்த பாவத்தை விட்டுவிட்டேன். இப்படி நிறைய பாவங்கள் அல்லாஹ்வை பயந்து நான் விட்டிருக்கிறேன் என்று சொன்ன பொழுது லைத் இப்னு சஅத் அவர்கள் சொன்னாங்க, நீங்க சொர்க்கவாதி தான். ஏன்னா அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்கிறார், வஅம்மா மன் காஃப மகாம் ரப்பிஹி ஜன்னதான் யார் தன்னுடைய ரப்பை பயந்து பாவத்தை விட்டார்களோ அவர்களுக்கு ரெண்டு சொர்க்கம் இருக்கிறதுன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். அப்ப நீங்க சொர்க்கவாதி தான். உங்களுடைய மனைவி சொல்வதை போல நீங்க நரகவாதி அல்ல. காரணம், அல்லாஹ்வுடைய அச்சம் உங்களுடைய உள்ளத்திலே இருக்கிறது, உங்களுடைய செயல்பாட்டிலே இருக்கிறது. நீங்கள் சொர்க்கவாதி தான். உங்களுடைய மனைவி சொல்வது சரியல்ல, அந்த முடிவு சரியல்ல என்று லைத் இப்னு சஅத் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஆக அருமையானவர்களே, நாம் அல்லாஹ்வை பயந்து வாழ்ந்தால், அல்லாஹ்வை அஞ்சி வாழ்ந்தால் அல்லாஹ் நமக்கு சுவனத்தை வழங்குவதாக இந்த வசனத்திலே வாக்களிக்கின்றார். ஒரு மூமினுக்கு முதல் தன்மை அல்லாஹ்வை நினைக்கின்ற பொழுது அவனுடைய உள்ளத்தில் பயம் ஏற்பட வேண்டும். இரண்டாவது தன்மை, குர்ஆன் ஓதப்பட்டால் அதை செவிதாழ்த்தி கேட்க வேண்டும். அதன் மூலமாக அவருடைய ஈமான் அதிகமாக வேண்டும். மூணாவது தன்மை, வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன், அவர்கள் தன்னுடைய இரட்சகனின் மீது முழுமையாக நம்பிக்கை வைக்க வேண்டும், முழு நம்பிக்கை வைக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லவ் அன்னக்கும் ததவக்கலூன அலல்லாஹி ஹக்க தவக்குலிஹி லரஸகக்கும் கமா யர்சுகு தைர தக்து ஹிமாஸன் வ தரூஹு பிதானா. அல்லாஹ் மீது முழுமையாக நீங்கள் நம்பிக்கை வைக்கக்கூடியவர்களாக இருந்தால் அல்லாஹ் உங்களுக்கு ரிஸ்க் அளிப்பான். எப்படி ரிஸ்க் அளிப்பான்னு சொன்னா, ஒரு பறவை காலையிலே வயிறு காலியாக செல்கிறது, மாலையிலே இரை தேடி வயிறு நிரம்ப வருகிறது. அதுபோன்று அல்லாஹ் உங்களுக்கும் உணவளிப்பான். அதுக்குரிய நிபந்தனை அல்லாஹ் மீது நீங்கள் நம்பிக்கை வைக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இப்ப அல்லாஹ் ரிஸ்க் கொடுக்குறான், அல்லாஹ் ரிஸ்க் கொடுப்பான்னு சொல்லி அந்த தவக்குல் நம்மிடத்துல இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு ரிஸ்க் கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். ஒரு நாள் ஷகீக்குல் பல்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே ஹாத்தமுல் அஸம் என்று சொல்லக்கூடிய மனிதர், நான் வியாபாரத்துக்காக வெளியூருக்கு போறேன் என்று பயணம் சொல்றார். நான் வியாபாரத்துக்காக வெளியூருக்கு போறேன், நீங்க துவா செய்யுங்க, என் வியாபாரத்துல பரக்கத்து ஏற்படணும். ஹாத்தமுல் அஸம் அவர்கள் வியாபார பொருளை தூக்கி கொண்டு செல்கிறார்கள். ஒரு மரத்தடியிலே தங்குகிறார்கள், இளைப்பாறுகிறார்கள். அந்த மரத்தடியிலே ஒரு ஆச்சரியமான விஷயத்தை பார்க்கிறாங்க. அந்த மரக்கிளையிலே ரெண்டு குருவியை பார்க்கிறாங்க. ரெண்டு குருவி. ஒரு குருவிக்கு கண்ணு சரியாக இருக்கிறது, இன்னொரு குருவிக்கு கண் தெரியல.
இந்த கண் உள்ள குருவி கண்ணில்லாத குருவிக்கு உணவு ஊட்டிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு அழகான காட்சியை பார்க்குறாங்க. அப்ப பார்த்துட்டு அவங்க நினைக்கிறாங்க, கண்ணில்லாத குருவிக்கு அல்லாஹ் ரிஸ்க்கு கொடுக்குறாங்கன்னா நமக்கு ரிஸ்க்கு கொடுக்க மாட்டானா அப்படின்னு சொல்லி வியாபாரத்துக்கு போகாம திரும்பிட்டாங்க. வந்து இமாம் ஷகீக்குல் பல்கி ரஹ்மத்துல்லாஹி அவர்களை சந்தித்தார்கள். நான் வியாபாரத்துக்கு போனேன், இடையில வந்து ஒரு ஆச்சரியமான ஒரு காட்சியை பார்த்தேன். கண்ணில்லாத குருவிக்கு அல்லாஹ் ரிஸ்க்கை கொடுத்துக்கிட்டு இருக்கான், நமக்கு ரிஸ்க்கு கொடுப்பான்னு சொல்லி வியாபாரம் செய்யாம திரும்பிட்டேன் அப்படின்னு. இப்ப இமாம் ஷகீக்குல் பல்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த மனிதனிடத்திலே சொல்லி காட்டினார்கள், உன்னையே கண்ணில்லாத குருவியாக நினைக்கிற, கண் உள்ள குருவியாக நினைத்து நீயும் உண்டு மற்றவர்களையும் உண்ணச் செய்ய வேண்டாமா, திரும்பவும் வியாபாரத்துக்கு செல் என்று அனுப்பி வைத்தார்கள். ஆக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எத்தனையோ பேருக்கு கண்ணை கொடுக்கல, எத்தனையோ பேருக்கு காலை கொடுக்கல, எத்தனையோ பேருக்கு கையை கொடுக்கல, எத்தனையோ பேருக்கு அல்லாஹ் ஊனமாக ஆக்கி வச்சிருக்கான். ஆனால் அல்லாஹ் நம்மளை எல்லா உறுப்புகளையும் கொடுத்து ஒரு நிறைவான மனிதனாக நம்மை ஆக்கி வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அவனுக்கு நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும், அவனை நம்ப வேண்டும், அவனுக்கு சுக்ரியா செய்ய வேண்டும். ஆக மூணாவது மூமின்களுடைய மூணாவது தன்மை இறைவன் மீது நம்பிக்கையோடு அவர்கள் இருக்க வேண்டும். நான்காவது தன்மை அல்லதீன யுகீமூன ஸலாத்த, மூமின்கள் தொழுகையை நிலைநாட்ட வேண்டும். அருமையானவர்களே, அல்லாஹ் தஆலா இங்கே யுகீமூன தொழுகையை நிலைநாட்ட வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். நிறைவேற்ற வேண்டும் சொல்லல. நிறைவேற்றுவது என்பது வேறு, நிலைநாட்டுவது என்பது வேறு. நிலைநாட்டுவது என்றால் நிரந்தரமாக செய்ய வேண்டும், அதற்கு பெயர்தான் இகாமத். ஐந்தாவதாக அல்லாஹ் சொல்கிறான், வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், மூமின்கள் தங்களுக்கு கொடுத்த ரிஸ்கிலிருந்து மற்றவர்களுக்கு செலவழிக்க வேண்டும், தர்மம் கொடுக்க வேண்டும். இப்படி இந்த அஞ்சு தன்மைகளோடு மூமின்கள் வாழ்ந்தால் உலாயிக ஹுமுல் முஃமினூன் ஹக்கா, இவர்கள்தான் உண்மையான மூமின்கள், இறை விசுவாசிகள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லியிருக்கின்றார். ஆகவே நாம் வாழுகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு வாழ வேண்டும், குர்ஆனை நாம் கேட்டவர்களாக வாழ வேண்டும், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு வாழ வேண்டும், தொழுகையை நிறைவேற்றக்கூடியவர்களாக வாழ வேண்டும், நமக்கு அல்லாஹ் தஆலா அளித்த செல்வங்களிலிருந்து மற்றவர்களுக்கு செலவழிக்க வேண்டும். ஆகிய ஐந்து அம்சங்கள், ஐந்து தன்மைகள் இருந்தால் நாம் தான் உண்மையான மோமிகள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லியிருக்கின்றான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எந்த உண்மையான மோமின்களை சொல்லி காட்டினானோ அந்த மோமின்களுடைய பட்டியலிலே நாமும் சேர்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.